Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் இருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Sector 36. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி ஃபிரிக்ஷனலாக எடுத்திருக்காங்க. நொய்டா கிட்ட Sector 36ன்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி பக்கத்தில் ஒரு சேரி இருக்கு. அந்த சேரியிலேருந்து சின்ன பசங்க, சின்ன பொண்ணுங்கெல்லாம் அப்பப்போ காணா போயிட்டே இருக்காங்க. காணா போகிற பிள்ளைங்க எல்லாத்தையும் விக்ராந்த் மசி கொடூரமாக கொன்னுட்டு வராரு. அவர் ஒரு சீரியல் கில்லர். இன்னொரு பக்கம் அந்த காணா போன பசங்களோட அப்பா அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போனா பேரண்ட்ஸோட கம்ப்ளைண்ட்ஸை எஃப்ஐஆர்லாம் ரிஜிஸ்டர் பண்ணாம அப்பப்ப அமுச்சு விட்டுறாரு. அங்க போலீஸ் ஆஃபீஸரா இருக்க ஹீரோவான தீபக் துப்ரியால் அவரு ஒரு கரப்டடான போலீஸ் ஆஃபீஸர். ஸோ எஃப்ஐஆர் எடுத்தா அந்த கேஸை சால்வ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கேஸை எடுக்காம வர பேரண்ட்ஸ் எல்லாம் ஏதேதோ சொல்லி சமாளிச்சு அமுச்சு விட்டுட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு கட்டத்துல தீபக் துப்ரியாலோட பொண்ணை விக்ராந்த் மசி கடத்த ட்ரை பண்றாரு. பட் அந்த கடத்தல் முயற்சி வந்து ஹீரோவால தடுத்து நிறுத்தப்படுது. அந்த கடத்தல் முயற்சி நடந்து முடிஞ்ச பிறகு தன்னோட பொண்ணையே யாரோ கடத்த ட்ரை பண்ணிட்டாங்கிற கோபம் ஹீரோக்குள்ள உருவாகுது. ஸோ இந்த கோபத்தினால ஹீரோ மனம் திருந்துறாரு. எப்படியாவது இந்த சீரியல் கில்லரை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Sector 36. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னால் எல்லாரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மெயினாக ரெண்டு கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸை தனியாக சொல்லணும். ஒன்று விக்ராந்த் மசி, செம சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். ஒரு சீரியல் கில்லர் எப்படி இருப்பாங்கங்கிறத அவரு பயங்கரமாகவே அவரோட பர்ஃபார்மன்ஸில் கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் இன்னொரு பக்கம் ஹீரோவான தீபக் துப்ரியால் ஒரு கரப்டடான போலீஸ் ஆஃபீஸராக ஸ்டார்டிங்கில் மிரட்டி எடுத்திருப்பாரு. போக போக அவர் மனம் திருந்த ஆரம்பித்த பிறகு அந்த கேஸை தீவிரமாக எடுத்து களத்தில் இறங்குவார். அதுக்கப்புறம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் அவரோட பர்ஃபார்மன்ஸில் அழகாகவே காட்டிப்பார்.
இவங்க 2 பேர் இல்லாமல் படத்தில் நடித்தவங்க எல்லாரும் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த 3 விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அந்த Sector 36 அதை சுற்றி இருக்க சேரி பகுதிகளெல்லாம் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்காக நல்லாவே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி எனக்கு எங்கேயும் போர் அடிக்கல, ஓரளவு சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த படம் வந்து நார்மலான ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாவாக இருக்காரு. ஏன்னா குற்றவாளி யாரு அப்படிங்கிறத ஹீரோ கிட்டத்தட்ட முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாரு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. பயங்கரமாக சேசிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. சிம்பிளாக குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாரு. ஆனால் கண்டுபிடிச்ச அப்புறம் அதை சுற்றி ஹீரோ சுற்றி நிறைய பாலிடிக்ஸ் விஷயங்கள் நடக்கும். அதை ஹீரோ எப்படி ஃபேஸ் பண்ணுறாருங்கிறத அது ஒரு மாதிரி வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நார்மலான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது இந்த படத்தோட புதுமையான விஷயம் மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தில் வயலன்ஸும் அதிகமாக இருக்கும், பயங்கரமாக கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படம் எல்லாருக்குமான படம் இல்லை, மெச்சூர் அடல் ஆடியன்ஸுக்கான படம் தான் இந்த படம். இந்த படம் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. தமிழ் டப்பிங்லேயே கெட்ட வார்த்தைங்கள்லாம் ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.